வேலூர் அருகே மலைப்பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரம் லிட்டர் சாராயம் ஊறல் கண்டறிந்து கீழே கொட்டி அழிக்கப்பட்டது. பேரணாம்பட்டு அருகே உள்ள மலைப்பகுதியில் சிலர் கள்ளச்சாராயம் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து குடியாத்தம் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் சின்னதுரை தலைமையில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது மலைப்பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரம் லிட்டர் சாராய ஊறல் கண்டு அறியப்பட்டது. அவற்றை கீழே கொட்டி அழித்த போலீசார் சாராயம் காய்ச்சிய கும்பலை தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.